ஆரம்பம் அவதாரம் வரைக்கும் சொல்லி நீங்க நிறுத்தலாம். தொடர்பு என்ன, எப்பேற்பட்ட சம்பிரதாயம் தெரியுமா? பெரிய திருமலை நம்பிகளை மறக்கவே கூடாது. நிதானமா எழுதிக்கோங்க. பெரிய திருமலை நம்பி தான் சென்டர். இவரை சுத்தி ஒரு பத்து பன்னெண்டு பேர் அப்படியே இருக்கிறார்கள். அது எப்படி நடந்தது அப்படின்னு நிதானமா பாருங்க. பெரிய திருமலை நம்பி உங்களுக்கு எல்லாம் தெரியும். பெரிய திருமலை நம்பிங்கிறவர் திருவேங்கடமுடையான்ட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு பாக்குறோமா? அந்த பெரிய திருமலை நம்பியினுடைய மருமகன் யார்? அவருடைய ஒரு தங்கை, இன்னொரு தங்கை, ரெண்டு தங்கைன்னு பார்த்தோம். பூதேவி ஸ்ரீதேவின்னு பார்த்தோமா? அப்ப ரெண்டு மருமகன்கள் வந்தாங்களா? அப்ப பெரிய திருமலை நம்பியினுடைய ஒரு மருமகன் ராமானுசர் எம்பெருமானார். பெரிய திருமலை நம்பியினுடைய இன்னொரு மருமகன் கோவிந்தர் என்று சொல்லக்கூடிய கோவிந்த பட்டர் எம்பார். அவருக்கு ஒரு தம்பி சிறிய கோவிந்த பெருமாள். இப்ப மருமகனே எத்தனை வந்துருச்சு? மேல ஒரு மருமகன் ராமானுஜர், இன்னொரு ரெண்டு மருமக்கள் மதுரமங்கலத்துல அவதரிச்சாங்க இல்லையா கமலநயன பட்டருக்கு. அந்த ரெண்டு பேர் யாரு? எம்பார், சிறிய கோவிந்த பெருமாள். அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் மருமக்கள் ஆயிடுச்சா? இப்ப அப்படியே மேல வருவோம். பெரிய திருமலை நம்பிகளுடைய திருக்குமாரர் யார்? அவர்தான் திருக்குருகை பிரான் பிள்ளான். திருக்குருகை பிரான் பிள்ளான் தான் நேரடியாக திருக்குமாரர் பெரிய திருமலை நம்பியினுடைய. பெரிய திருமலை நம்பியினுடைய மைத்துனருடைய பிள்ளை, மைத்துனருடைய பிள்ளை மச்சினன்னு சொல்றோமா? அப்படின்னா என்ன? அவருடைய மனைவியினுடைய தம்பியினுடைய பிள்ளை. பெரிய திருமலை நம்பியின் மனைவியினுடைய தம்பியோ அண்ணனோ அவருடைய பிள்ளை. அவர் யார்? கிடாம்பியாச்சான் பிரணதார்த்திஹரர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? எப்படி இருக்கு பாருங்க. பெரிய திருமலை நம்பி அவருக்கு மூணு மருமக்கள், ஒன்னு ராமானுஜர், ஒன்னு எம்பார், இன்னொருத்தர் சிறிய கோவிந்த பெருமாள். அவருக்கு நேரடியா பிள்ளை திருக்குருகை பிரான் பிள்ளான், அவருடைய மைத்துனனுடைய பிள்ளை கிடாம்பியாச்சான். அங்கேயே ஒரு பெரிய சர்க்கிள் வந்துருச்சா? சரி, இப்ப இந்த ராமானுஜருடைய தமக்கை இது பின்னாடி வருது தானே, பெரிய திருமலை நம்பியினுடைய வம்சத்திலே வருது பாருங்க. ராமானுஜருடைய அக்கா அவருடைய அப்படின்னு அவருடைய மருமகன் யார்? ராமானுஜருடைய மருமகன் தான் முதலியாண்டான் தாசரதி. பார்த்துட்டோம் இல்லையா, பேட்டைன்னு அவதரிச்சாரு அந்த இடத்துல. அப்ப யார் அந்த இடத்துல முதல்ல முதலியாண்டான். முதலியாண்டான் ஒரு தம்பி இருந்தார், அவருக்கு பேர் வரத விஷ்ணு. எழுதிக்கோங்க, வரத விஷ்ணு. அந்த வரத விஷ்ணுவுக்கு பிராக்கெட்ல எழுதுங்கோ நடாதூர் ஆழ்வான். முதலியாண்டான், நடாதூர் ஆழ்வான், ரெண்டு பேர் ராமானுசருக்கு நேரா மருமகள்கள். இந்த சம்பிரதாயம் எப்படியே வந்துருச்சா? இப்ப மேல வாங்கும். இப்ப இந்த நடாதூர் ஆழ்வான், இந்த நடாதூர் ஆழ்வானுடைய திருக்குமாரர் தான், அவருடைய வம்சத்துல வர்றவர் தான் நடாதூர் அம்மாள். நடாதூர் ஆழ்வான், அப்புறமா நடாதூர் அம்மாள். இந்த நடாதூர் அம்மாளை இந்த பக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருன்னு பின்னாடி பார்க்கலாம். நடாதூர் அம்மாள் இங்க இருக்கட்டும். இப்ப மேல இருக்கிற கிடாம்பி ஆச்சான், அந்த கிடாம்பி ஆச்சானுடைய வம்சத்துல வர்றவர் தான் கிடாம்பி அப்புள்ளார். கிடாம்பி ஆச்சான் ஒரு பிள்ளை, அவருடைய பிள்ளை தான் கிடாம்பி அப்புள்ளார்.
அந்த கிடாம்பி அப்புள்ளாருடைய மருமகன் தான் வேதாந்த தேசிகர். எப்படி சர்க்கிள் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு பெருசு. நிதானமா நீங்க எப்படி சார்ட் போட்டு எனக்கு அழகா பிரசன்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கிடாம்பி ஆச்சான், அவருக்கு பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை கிடாம்பி அப்புள்ளார். அந்த கிடாம்பி அப்புள்ளாருடைய மருமகன் அப்படின்னா இப்ப ராமானுஜருக்கு முதலியாண்டான் போல அப்படின்னா அவருடைய தமக்கை சகோதரியினுடைய பிள்ளையாக தோன்றினவர் தான் கிடாம்பி அப்புள்ளார் தான் மாமா, தாய்மாமன். சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு கிடாம்பி அப்புள்ளார் தாய்மாமன். அந்த சம்பந்தம் அப்படி வந்துடுச்சா? இப்ப இந்த கிடாம்பி அப்புள்ளாருக்கு ஆச்சாரியன் யார் தெரியுமா? நடாதூர் அம்மாள். பார்த்தோமே, நடாதூர் ஆழ்வானுக்கு அப்புறம் நடாதூர் அம்மாள்னு எழுதி வச்சோமே. இந்த கிடாம்பி அப்புள்ளார் நடாதூர் அம்மாள் அவர் தான் ஆச்சாரியன். அந்த நடாதூர் அம்மாள் கிட்டதான் வேதாந்த தேசிகரும் கூட போய் இருபது வருஷம் முதல்ல காலக்ஷேபத்தை கத்துக்கிறார். அப்ப மானசீக குரு யார்? வேதாந்த தேசிகர் மானசீக குரு நடாதூர் அம்மாள். சுவாமி இந்த நடாதூர் அம்மாள் நீங்களே அவர் யார்கிட்ட கத்துண்டார்? அவர் எங்க கத்துக்கிட்டார்னா எங்களாழ்வான் அப்படின்னு திருவெள்ளரை கீழே சொல்லிடுவேன். திருவெள்ளரை சோழியன் தினவுபட சொல்லுவான். போய் அங்க கேட்டுக்கோன்னு அவங்க அப்பா சொன்னார். சொன்ன உடனே போய் நான் வந்திருக்கிறேன்னு சொன்னார். நான் செத்து வாரும்னு சொன்னார். அடியேன் வந்திருக்கேன்னு போனார்ல. அப்ப எங்களாழ்வான்னு திருவெள்ளரையில இருக்க அவருக்கு என்ன பேர் தெரியுமா? நடாதூர் அம்மாளுக்கு ஆச்சாரியன். அதனால அவருக்கு என்ன பேர்? அம்மாளாச்சாரியன்னு பேர். நீங்க திருவெள்ளரையில அவர்களுக்கு அம்மாளாச்சாரியன் அம்மாளாச்சாரியன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? எத்தனை பேர் போடுறது நீங்களே கணக்கு போடுங்க. எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னா இப்படி ஒரு பரம்பரை எல்லாம் கொடுத்தது எங்க? எல்லாம் பார்த்தா ஸ்ரீனிவாச பெருமாள் அவர் பண்ணியிருக்க வேலை. ஆனா அனுபவிச்சது யாரான்னா படுத்துட்டு இருக்கிறவர் அனுபவிக்கிறார். வேலை செய்யறதெல்லாம் மற்றவர்கள். போக்கியமா அனுபவிக்கிறது யாருன்னா எல்லாரும் பண்ணாங்க கூட்டு உட்கார வச்சுக்குவார். வேதாந்த தேசிகரை காஞ்சி தேவ பெருமாள் பூ புல்லு பக்கத்துல வச்சு தீப பிரகாசர் வளர்த்து அழகா பண்ணி வச்சார். அப்படியே ஒரு ஒரு திவ்யதேசமா போனார். எங்க போறேன்னு கூப்பிட்டு உட்கார வச்சிட்டார். எங்கேயும் விட மாட்டார் இல்லையா? அப்ப எது சேராதன உளவோ பெரும் செல்வர்க்கு அந்த திருவேங்கனா திருவரங்கநாதனம் மீறி எங்க போயிட முடியும்? அதனால இந்த சரித்திரம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், ஒன்னும் அவசரம் இல்லை. என்ன ஆயிட போகுது? நல்ல விஷயங்களை மனசுல பதிச்சுக்கணும் இல்லையா? பெரிய திருமலை நம்பி அவருக்கு நேரா ரெண்டு பக்கமா மருமக்கள், ஒண்ணு நேரா ராமானுஜர், இன்னொரு பக்கம் எம்பார் அவருடைய தம்பி சிறிய கோவிந்த பெருமாள். பெரிய திருமலை நம்பியுடைய நேரடி பிள்ளை திருக்குருகை பிரான் பிள்ளான். பெரிய திருமலை நம்பியினுடைய மைத்துனனுடைய பிள்ளை கிடாம்பி ஆச்சான். அந்த கிடாம்பி ஆச்சான் வம்சத்துலதான் கிடாம்பி அப்புள்ளார். கிடாம்பி அப்புள்ளாருக்கு மருமகனாகத்தான் வேதாந்த தேசிகர் பிறக்க போறார். இப்ப இந்த பக்கம் ராமானுஜருடைய மருமகன்கள் ரெண்டு பேர். ஒருத்தருக்கு பேர் முதலியாண்டான் தாசரதி. இன்னொருத்தருக்கு வரத விஷ்ணுன்னு பேர், அவருக்கு நடாதூர் ஆழ்வான்னு பேர். அந்த நடாதூர் ஆழ்வான் வம்சத்துல வந்தவர் தான் நடாதூர் அம்மாள். அந்த நடாதூர் அம்மாளுக்கு ஆச்சாரியன் யார்? எங்கள் ஆழ்வான்னு சொல்ற அம்மனாள் ஆச்சாரியன். இந்த பரம்பரையை கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனாலதான் கூரத்தாழ்வான் வருத்தப்பட்டார். நான் என்னதான் இருந்தாலும் எனக்கு அந்த சம்பந்தம் இல்லையே. அஜகத்து பாகினேயத்துவம் சொல்ல இல்லையா, திரிதண்டத்துவம் பாகினேயத்துவம் முதலியாண்டானுக்கு தானே இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இதை நினைவிலே கொள்ளுக. இப்படி இருக்கும் பொழுதுதான் இப்ப ஞாபகம் வந்துருமோ, நேரடியாக வேதாந்த தேசிகனாருடைய அவதாரம் எப்படி அவதரிச்சார் என்று பார்த்தால் அவருடைய தந்தையாருடைய பெயர் அனந்த சூரி அப்படின்னு திருநாமம். அனந்த சோமயாஜியார்னு சொல்லுவாங்க. நல்ல கிரந்தம் படிச்சீங்கன்னா அது சோமயாசியார்னு போட்டிருக்கும். அது போல கேசவ சோமயாஜின்னு சொன்ன இல்லையா ராமானுஜர், அது போல அனந்த சோமயாஜியார், அனந்த சூரி தந்தையார் பேர். தான் நமக்கு அப்பப்ப மனசுல பதியணும். கிடாம்பிய புள்ளாருடைய தங்கையா இருந்தவள் தான் தோத்தாத்திரி அம்மை. இவர்கள் இருவருக்குமாக நடக்கணும், பிள்ளை பேர் நடக்கணும்ன்றதுக்காக ஆசைப்பட்டு போகிறார்கள் திருவேங்கடமுடையான இடத்துல போக. திருவேங்கடமுடையானுடைய நேரடி அனுகிரகத்தினாலே ஒரு சரித்திரம் சொல்வதுண்டு. கொடுத்த தீர்த்தத்துல கண்டம் அந்தமா ராத்திரி கனவுல கண்டமே சாப்பிட்டா மாதிரி சொல்ல நானே பிரசாதித்தேன் என்று சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்போ திருவேங்கடமுடையானுடைய அம்சமாகவே இல்லை, திருவேங்கடமுடையானுடைய கண்டா அவதாரமாகவே எப்படி ஒளி ஓசை எப்படி போட்டால் எல்லாம் பறந்து போயிடும் இல்லையா? எதுக்கு அந்த மணி ஓசை அடிக்கிறோம்? மங்களகரம் எங்கும் பரவி இருக்கணும், துர்விஷயங்கள் எல்லாம் அமங்கலமான விஷயங்கள் எல்லாம் போகணுங்கிறது தானே மணி அடிக்கிறோம். மணி சத்தத்தை கேட்டாலே அப்படியே எல்லாம் பறந்து போயிடும் இல்லையா? அதனால வேதாந்த தேசிகனார் தர்க்கித்து எத்தனை பேரை ஜெயித்து விசிஷ்டாத்வைத மதத்தை நிலைநிறுத்தினார், அவர்களாலே அவதரித்தார். அழகான புரட்டாசி மாசம் திருவோண நட்சத்திரம். ஸ்ரீனிவாசனே அப்படியே புரட்டாசி நட்சத்திரத்திலே புரட்டாசி மாசத்திலே திருவோண நட்சத்திரத்திலே அவதரிக்கிறார். இவர் பிறந்த குழந்தைக்கு தன்னுடைய தங்க தகப்பனார் அவரே அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் சோழ காரியங்கள் பதினாறு உபகார உபசாரங்கள் எல்லாம் பார்த்தோமே, அவங்க செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள் எல்லாம் குழந்தைக்கு செய்ய வேண்டிய காலங்களை செய்து கொண்டு வருகிறார். சின்ன குழந்தையா இருக்கும்போதே அஞ்சு வயசுலயே தன்னுடைய தாய் மாமனிடத்துல ஈடுபாடு அதிகம். தேசிகருக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல எப்படி இருப்பாருன்னா, அப்பா சொல்லிக் கொடுக்கும் போதே ஒரு வேத விஷயத்த சொன்னார்னா அவர் ஒரு தடவை சொல்லி அதை கிராஸ் பண்ணிட்டாருன்னா திருப்பி அப்பா திருப்பி ரெண்டு மூணு தடவை சொன்னா அவரே பாப்பாராம், என்னது அப்படின்னா நான் ஏக கிரந்தாவாகி ஒரு தடவை சொல்லிட்டாலே உயர்ந்த அர்த்தங்கள் விதிப்படி சொல்லணும்னா சொல்லுவாராம், இல்லைன்னா ஒரு தடவை சொன்னாவே கிரகிச்சுவாராம். ஒரு தடவை அர்த்தத்தை சொன்னாவே அடுத்து வர்ற அர்த்தங்களெல்லாம் கூட அவரே சேர்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு பாண்டித்யம் பெற்றவராக இருந்தார். சிறு குழந்தையா இருக்கும் போதே அவ்வளவு பிரகாசமாக தேஜஸோட இருந்திருக்கார்.
அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய ஐந்து வயசு குழந்தை. அந்த குழந்தைய அப்பப்ப என்ன பண்றார், தன்னுடைய தாய்மாமன் இல்லையா கிடாம்பி அப்புள்ளார் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இந்த பிள்ளைய பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு இந்த பிள்ளை, எவ்வளவு அழகா சிகையெல்லாம் வச்சுட்டு அது சொல்றது அழகு, அனுஷ்டானமா இருக்கிற அழகு, நடந்துக்கிற அழகு, பாக்குறதுக்கு இவ்வளவு அழகா இருக்கானே இந்த குழந்தை என்று அந்த குழந்தைய கையை பிடிச்சு என்ன பண்றார், நடாதூர் அம்மா, நடாதூர் அம்மாவுடைய காலக்ஷேபத்துக்கு ஒரு அடிக்கடி கூட்டு போறார். நடாதூர் அம்மா காலக்ஷேபத்துல இவர் உட்கார்ந்து அதை கேட்கிற விதத்தை நடாதூர் அம்மாள் பாக்குறார். அவருடைய திருக்கண்களால கடாட்சிக்கிறார். பாக்குறார், என்ன பிள்ளை இவ்வளவு தேஜஸா இருக்கானே, இவ்வளவு நல்லா விஷயங்களை கேட்கிறானே, இவ்வளவு சின்ன வயசுல இந்த குழந்தை வேதாந்த விஷய காலக்ஷேபங்களெல்லாம் எப்படி உட்கார்ந்து கேட்கிறானே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்ப அவர் தாய்மாமன் சொல்றார், சுவாமி தேவரீரே இவனுக்கு ஆச்சாரியனா இருந்து காரியங்களை செய்யக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே நடாதூர் அம்மாள் சொல்றார். நடாதூர் அம்மாள் யார்? நடாதூர் அம்மாள் கீழே சொல்லிட்டேன், அவர் இந்த வம்சத்துல வந்துட்டார் அப்படின்னு. நடாதூர் அம்மாளுக்கு ஏன் அந்த நடாதூர் அம்மாள்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்டா, அவருக்கு உண்மையான பேர் வாத்ஸ்ய வரதர். கீழே நடாதூர் ஆழ்வானுக்கு பேர் பரத விஷ்ணு. இவருக்கு என்ன பேரு? வாத்ஸ்ய வரதர், அதுதான் உண்மையான பேர். ஆனா நடாதூர் என்ற ஊர்ல அவதரிச்சுன்னா நடாதூர் கூட வரும். எப்ப நடாதூர் அம்மாள் ஆனார்னு கேட்டா, காஞ்சி தேவ பெருமாளுக்கு தினப்படி பால் காய்ச்சுவாராம். அந்த பால் காய்ச்சி கொடுக்கும்போது எப்படி பண்ணுவார்? அவருடைய துவாட்சம், அவருடைய கழுத்துக்கு சுகமா இருக்கணும், அதுக்கேத்த சூடு, அதுக்கேத்த சர்க்கரை, அந்த நாட்டு சர்க்கரை அதெல்லாம் போட்டு, அதுக்கேத்த பால், அதுக்கேத்த என்னென்ன திரவியம் சேர்க்கணுமோ அது தொண்டைக்கு கொஞ்சம் அப்படியே சுகமா இறங்கணும், அது போல பண்ணுவாராம். அது போல தினப்படி தினப்படி பண்ணி கொடுக்க ஒரு தடவை பெருமாள் கொடுத்த பிரசாதம் பால் திருப்பி கொடுக்க அந்த பாலை வாங்கி பாக்குறார். அந்த பால்ல பார்த்தா ஏதோ ஒரு சின்ன பிசிறு இருக்கிறத பார்த்து பயந்துட்டாராம். ஐயோ பெருமாளுக்கு பிசிறோட கொடுத்துட்டானே, என்ன ஆச்சோ என்ன ஆச்சோன்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அப்ப பெருமாள் கூப்பிட்டாராம் அவர் பார்த்து, அம்மாள் நீரே எமக்கு அம்மாள், நடாதூர் அம்மாள், ஒரு தாய் போல இவ்வளவு பரிவோட பாக்குறியே, நான் கண்டருளை தானே பண்றேன், உண்டருளவா பண்றேன், அந்த அளவுக்கு பரிவா? அப்ப தாய்க்கு இருக்கிற பரிவு உங்களுக்கு என்னிடத்தில் இருக்கிறபடியாலே நீர் நடாதூர் அம்மாள் என்று ஆசீர்வதிக்கப்படுகிறேன்னு சொல்ல அந்த நடாதூர் அம்மாள் அவர் சொன்னார், கிடாம்பி அப்புள்ளார் எனக்கு வயசாகி போச்சு, அதனால இனிமே எனக்கு காலக்ஷேபங்கள் சொல்ல முடியல, இந்த பிள்ளையை பார்த்தா நல்லா கிரகித்துக் கொள்ளுவான் போல் இருக்கு, அவனுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப விஷயங்களை சொல்லணும்னா வயசும் வேணும், சொல்ற அளவுக்கு இருக்கும். அதனால என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுகிறேன், நீரே இவருக்கு ஆச்சாரியராக இரும் அப்படின்னு சொல்லி இவரை ஆச்சாரியராக நியமிக்கிறார். இப்போ கிடாம்பி அப்புள்ளார் தான் நேரடியாக வேதாந்த தேசிகனாருக்கு உயர்ந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். இருபதே வயசு, இருபது வயசுல சகல சாஸ்திரங்களையும் கையின்றார். இது அதுன்னு இல்லை, நாடகம், காவியம், தர்க்கம், மீமாம்சை, நியாயம், என்னென்ன இருக்கோ பதினாலு விதமான வேதம், வேத அங்கங்கள், உபாங்கங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளுகிறார். இருபது வயசுலே என்ன படிக்கணுமோ எல்லாவற்றையும் படித்து முடித்து அடுத்து அவருக்கு சரியான வயசிலே ஒரு பெண்மணியை திருமணமும் செய்து வைக்க அவருக்கு ஒரு குமாரரும் உருவானார் என்று சரித்திரம் இருக்கட்டும். இங்கிருந்து எப்படி கிடாம்பி அப்புள்ளார் கற்றுக் கொடுத்த கருட மந்திரத்தை உபாசித்து நேரா திருவகீந்திரபுரத்துல போய் அதனை தியானம் செய்து எப்படி அவருக்கு உயர்ந்தவராக ஹயக்ரீவர் மந்திரத்தை கொடுத்து ஹயக்ரீவ உபாசகராக ஆகி எப்படி ஹயக்ரீவர் பிரத்யட்சமானார் என்றும், மேலும் தேசிகருடைய சரித்திரம் என்ன, பிள்ளை லோகாச்சாரியாருடைய பதினெட்டு கிரந்தங்கள் அடியேன் இன்னும் தொடலை. ஏன்னா இப்ப தொட்டா உங்களுக்கு நாழிகை ஆயிடும்னு தொடலை. நாளைக்கு அந்த கிரந்தத்தையும் பார்ப்போம், இவருடைய சரித்திரத்தையும் பார்ப்போம். இன்னும் இவருடைய கிரந்தங்கள் காரியங்களை நாளைக்கு நிதானமாக அனுபவித்துக் கொண்டு போகலாம். உயர்ந்தவர்களான பிள்ளை லோகாச்சாரியார், அழகிய மணவாள பெருமாள் நாயனார், சுவாமி வேதாந்த தேசிகனார், ஆச்சாரிய சிரேஷ்டர்களான இந்த மூன்று மணிகளுக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்துக் கொள்ளுவோம். வாழி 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 என்று ஆச்சாரியர்களை சேவித்துக் கொண்டு இன்றைக்கு நிறைவுறுத்துகிறேன். நாளை இன்னும் இருக்கிற நாலஞ்சு நாள்.